காணும் பொங்கலையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. காணும் பொங்கல் பண்டிகை தமிழகம் முழுவதும் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி கடற்கரை, பூங்கா, திரையரங்கம் உள்ளிட்ட பொது இடங்களில் மக்கள் அதிக அளவில் திரள்வார்கள் என்பதால் மாவட்ட நிர்வாகங்கள் சார்பில் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னை மெரினா கடற்கரையில் லட்சக்கணக்கானோர் கூடுவார்கள் என்பதால் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை மாநகர காவல்துறை செய்துள்ளது. மேலும் சென்னையின் முக்கிய பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. கலங்கரை விளக்கத்தில் இருந்து வரும் வாகனங்கள் கண்ணகி சிலையின் இடதுபுறமாக திருப்பிவிடப்படும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் நோய் தடுப்பு விதிகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் எனவும், குறிப்பாக முதியவர்கள், இணைய நோய் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிந்து தனிநபர் இடைவெளியை பின்பற்ற வேண்டும் எனவும் பொது சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. காணும் பொங்கலை முன்னிட்டு மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் மருத்துவ வசதிகள் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது எனவும், குறிப்பாக 108 ஆம்புலன்ஸ் வாகனங்கள் முக்கிய இடங்களில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மருத்துவ முகாம்களில் காய்ச்சல், சளி, வயிற்றுப்போக்கு மாத்திரைகள், உப்பு சர்க்கரை கரைசல் போன்றவை கிடைக்கும் எனவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். காணும் பொங்கலையொட்டி செங்கல்பட்டு கடற்கரை, அரக்கோணம் சென்ட்ரல், கும்மிடிப்பூண்டி சென்ட்ரல் மின்சார ரயில் வழித்தடங்களில் ரயில்வே போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் உள்ள சுற்றுலா தலங்கள், பொழுதுபோக்கு இடங்களுக்கு பொதுமக்கள் அதிக எண்ணிக்கையில் வருவார்கள் என்பதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.